வணக்கம். Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchenல நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா குனுக்கு பண்ண போகிறோம். குனுக்கு வந்து நம்ம அடமாவில் பண்ணக்கூடாது. அடமாவில் பண்ணால் நல்லா இருக்காது, எண்ணெயை கோத்துக்கும். இதுக்குன்னு தனியாக ஊற வச்சு அரைச்சி இதுமாரி பண்ணணும். அதுக்கு நான் இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா, பச்சரிசி ஒரு டம்ளர், புழுங்கரிசி ஒரு டம்ளர், த்ரீ ஹவர்ஸ் எல்லாம் பய பருப்பு இருப்பு எல்லாத்தையும் ஊற வச்சுருக்கேன். இது பச்சரிசி புழுங்கரிசி ஒவ்வொரு டம்ளர் ஊற வச்சு இந்த வடிகட்டியில் ஃபுல்லாக நல்லா வடித்து ஈரம் இல்லாமல் ஒட்டை எடுத்து வச்சுருக்கேன். அதேமாரி கடலைப்பருப்பு ஒரு டம்ளர் ஊற வச்சுட்டு வடித்து எடுத்துருக்கேன். துவரம்பருப்பு ஒரு டம்ளர் ஊற வச்சு வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம என்ன பண்ணணும்னா மிக்சியில் தனித்தனியாக அரைக்கணும். இப்போ இந்த அரிசி கூட இந்த மிளகா வத்தல் நான் ஒரு ஆறு மிளகா வத்தல் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான எவ்வளவு காரமோ அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் மிளகா வத்தலை நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இதெல்லாம் நான் அரைக்கிறேன். இப்போ அரிசி மிளகா வத்தல் ரெண்டுத்தையும் நான் அரைக்கிறேன். கோர்ஸாக அரைக்கணும், இந்த மாதிரி விட்டு விட்டு அரைக்கணும். நிறைய ஜலம் விடக்கூடாது, கம்மியாக விடணும். நிறைய ஜலம் விட்டால் எண்ணெய் பிடிச்சிடும். இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுறது, அதனால் நான் போட்டு விடுறேன். இப்போ நான் அரிசி அரைச்சாச்சு. இதுமாரி கோர்ஸ் பக்குவத்தில் இந்தமாரி கோர்ஸாக அரைச்சி எடுக்கணும். தனித்தனியாக அரைச்சி தனித்தனியாக இந்தமாரி ஒரு பாத்திரத்தில் கொட்டின்னு விடணும். நான் அடுத்து கடலை பருப்பு அரைக்க போகிறேன். ஊற வச்ச கடலை பருப்பு த்ரீ ஹவர்ஸ் ஊறினது. இதுக்கு ஒரு ஒரு சிட்டிகை அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ கடலை பருப்பும் அரைச்சாச்சு. இந்தமாரி இந்தமாரி கொர கொரங்கிற பக்குவத்தில் தண்ணி இல்லாமல் அரைச்சி எடுக்கணும்.
அடுத்தது நம்ம ஊற வச்ச துவரம் பருப்பை எடு அரைக்கிறோம். இதுக்கு கொஞ்சம் ஒரு சிட்டிகை அளவு தண்ணி ஊற்றிக்கணும். அவ்வளோதான். இப்போ நம்ம அரைக்க வேண்டியதெல்லாம் அரைச்சாச்சு. இப்போ இந்த துவரம் பருப்பையும் போல்ஸாக அரைக்கணும். கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு, அரிசி எல்லாத்தையுமே நம்ம தனித்தனியாக அரைச்சி சேர்த்தா தான் இந்த குணுக்கு நல்லாயிருக்கும். ஒட்டு மொத்தமாக போட்டு அரைச்சோம்னா அது நல்லா வராது. நம்ம இப்போ குணுக்குக்கு தேவையான மாவு அரைச்சாச்சு. இந்த மாவில் என்னென்ன கலக்கணும் அப்படின்னா தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கணும். இது கூட மிளகா வத்தல் சேர்த்து அரைச்சாலும் நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இதில் நான் காஷ்மீரி சில்லி சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன், நான் போட்டுட்டேன். இதில் வந்து பெருங்காய ஜலம் விட்டுக்கணும் தேவையான அளவுக்கு. அப்புறம் தேவையான அளவுக்கு இதில் தேங்காய் போட்டுக்கணும். நம்ம வெங்காயம் போடுறதா இருந்தால் தேங்காய் போடணுங்கிற அவசியம் கிடையாது. இந்தமாரி தேவையான அளவுக்கு தேங்காய் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் இதுக்கு மாவுக்கு தேவையான உப்பு, நம்ம அரைக்கும் போது உப்பு போடலை, இப்போ தான் போடுறோம், போட்டுக்கணும். இதில் நான் க கருவேப்பிலை கொத்தமல்லியை நான் பொடி பொடியாக நறுக்கி அலம்பி வச்சுருக்கேன், அதையும் நம்ம போட்டுக்கிறோம். இப்போ அந்த நம்ம அந்த மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். அதோட ஒன்றோட ஒன்று சேர்கிற மாரி எல்லாம் மிக்ஸ் பண்ணணும். இப்போ வெங்காயம் போட்டுக்கிறதா இருந்தால் தேங்காயோ பெருங்காயமோ வேண்டாம். நம்ம வெங்காயம் போட்டுக்கலே, ஒரு நாள் கிழமை விரதம் இல்லை நாங்கள் வெங்காயம் சேர்க்க மாட்டோம் அப்படிங்கிற இதுவாக இருந்ததுன்னா இந்த மாரி தேங்காய் பெருங்காயம் இதெல்லாம் போட்டுக்கலாம். இதில் தேவையான நம்ம மிளகு ஜீரகம், ஜீரகத்தை முழுசாக போட்டுண்டு மிளகு பொடியை கொஞ்சமாக போட்டுண்டு பண்ணலாம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இப்படி மாரி ஒரு ஏனத்தில் தண்ணி வச்சுக்கணும். இதுமாரி அடுப்பை கொஞ்சம் பெருசாக்கிறேன். நான் எண்ணெயை சுட வச்சு வச்சுருந்தேன். இந்த எண்ணெயிலேருந்து கொஞ்சம் எடுத்து, நிறைய தேவையில்லை, இந்த மாரி சூடான எண்ணெய் இதில் கொஞ்சம் ஊற்றணும். ஊற்றிட்டு நல்லா அப்போ தான் கரகர மறுமருன்ட்டு வரும்.
இப்போ நான் இதை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அதை கிள்ளி நான் இந்த எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறேன். இதுக்கு ஷேப்பெல்லாம் எதுவும் கிடையாது, நம்ம எப்படி வேணாலும் இது பொரிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் நான் வச்சுக்கிறேன். வெங்காயம் போட்டு பண்ணினேன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்தமாரி பண்ணும்போது இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ரெண்டு விதமாகவும் உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது நீங்கள் பண்ணி பார்க்கலாம். இது உடனே கரண்டியை போடணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் நம்ம கரண்டியை போட்டு கிளறி பார்க்கலாம். இப்போ ஃப்ளேம் கொஞ்சம் பெருசாக வச்சுக்கிறோம் நம்ம. இப்படி பார்ப்போம். இப்படி வந்துன்னா இப்போ கிளறி விடலாம். இது கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போ இது நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இது நம்ம ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றுறோம். அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன் நான். நீங்கள் அடமாவில் போடாமல் குணுக்குக்குன்னு தனியாக மாவு அரைச்சி போட்டேன்னா நல்லா டேஸ்ட்டாக கரகரன்னு வரும், எண்ணெயும் குடிக்காது. அதேமாரி பருப்பை வந்து எல்லாத்தையும் தனித்தனியாக அரைக்கணும். அதேமாரி மாவில் ஒரு கரண்டி எண்ணெய், மாவு என்ன அளவு இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல ஒரு கரண்டி எண்ணெயை, சூடான எண்ணெயை, காய்ச்சின எண்ணெயை, அடுப்பில் இருக்கிற எண்ணெயை ஒரு கரண்டி விட்டு மாவுல மிக்சிங் பண்ணிக்கணும். நீங்கள் இதேமாரி தேங்காயை துருவியும் போடலாம், இல்லை தேங்காயை பல்லு பல்ல கீறி நறுக்கியும் போடலாம். உங்கள் சௌரியம். நீங்களும் இதேமாரி பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ரொம்ப ஏற்றது இது. நல்லா கரகர மொறுமொறுன்னு இருக்கும். குழந்தைகள் பெரியவா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவா. நன்றி, வணக்கம்.